ஹலோ மக்களே, 2026 சட்டசபை தேர்தல் குறித்த பேச்சுகளும் கூட்டணி குறித்த கணிப்புகளும் தேர்தல் களத்துல ரொம்ப பரபரப்பா போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக கட்சி தான் பெரும்பான்மையா இருக்கும்னு நினைச்ச நேரத்துல பாஜகவும் seeman ஓட நாம் தமிழர் கட்சியும் vijay யோட tvk கட்சின்னு பல கட்சிகள் தங்களோட தேர்தல் வியூகத்தை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. vijay யும் seeman உம் கூட்டணி வைப்பாங்கன்னு பார்த்தா அவங்க உனக்கும் எனக்கும் ஒத்து வராதுன்னு ஒதுங்கிட்டாங்க. கூட்டணியே தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. தமிழகத்துல ஆளும் கட்சியா இருக்க திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகள் மீது மக்களுக்கு அதிருப்தி இருந்தாலும் மக்களோட வளர்ச்சி மற்றும் நலனுக்காக திமுக தலைமையிலான கூட்டணி நம்பகமானதா இருக்குன்னு புதிய தேர்தல் கருத்து கணிப்பு சொல்லியிருக்கு. அடுத்த வருஷம் நடக்க போற தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு ஓட் வைப் அப்படின்ற அமைப்பு நடத்திய ஆய்வுல திமுக அரசுக்கு எதிராக 41% பேர் தங்களோட அதிருப்தியை வெளிப்படுத்திருக்காங்க. அதே சமயம் திமுக அரசுக்கு ஆதரவா 31% பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை மாத்தணும்னு சொல்லிட்டு 61% பேர் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா பல சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்படலாம். மாநிலத்தோட வளர்ச்சிக்கு மக்கள் யாரை நம்புறாங்க அப்படின்ற கேள்விக்கு 37% பேர் திமுக கூட்டணிக்கு ஆதரவா வாக்களிச்சிருக்காங்க. அதே சமயம் அதிமுக பாஜக கூட்டணி 32% வாக்குகளோட ரெண்டாவது இடத்துல இருக்கு. நடிகர் vijay தலைமையிலான tvk கட்சி தற்போது மூன்றாவது விருப்பமா வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. இந்த ஆய்வுல பிப்ரவரி மாதம் தொடங்கி செப்டம்பர் 2024 பதிவு செய்யப்பட்ட தவெக கட்சிக்கு 12% பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. திமுக அரசு இப்ப முன்னிலையில இருந்தாலும் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் மாநிலத்துல ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு. ஆய்வுல 42% பேர் இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியா இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருக்காங்க. அதே மாதிரி 35% பேர் இந்த கூட்டணி ரொம்ப மோசமான கூட்டணியா இருக்கும்னு சொல்றாங்க. அதிமுக பாஜக கூட்டணி 2026 தேர்தலில் முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்ட்டு இந்த கருத்துக்கள் சொல்லுது. அடுத்ததா மாநிலத்தோட வளர்ச்சிக்கு மக்கள் யாரை நம்புறாங்க அப்படின்ட்டு கேள்விக்கு எல்லாரும் 37% பேர் திமுக கூட்டணிக்கு ஆதரவா வாக்களிச்சிருக்காங்க. அதே சமயம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு 32% பேர் வாக்களிச்சு ரெண்டாவது இடத்துல தக்க வச்சிருக்காங்க. அதிமுக கூட்டணியில பாஜக இருந்தா ஆட்சிக்கு வந்தா பாஜகவும் ஆட்சியில பங்கு பெறும்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்காரு. ஆனா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே Palanisamy அதிமுக தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்கும்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த மோதல் இருந்தாலும் கூட 42% பேர் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதிமுக கூட்டணி 75 இடங்கள்ல மட்டுமே வெற்றி பெற்றாங்க. 2026வது ஆண்டு நடைபெற இருக்க சட்டமன்ற தேர்தலில் இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு எதிராக அதிருப்தி அலை வீசினாலும் அந்த கட்சியின் மீது மக்கள் வச்சிருக்க நம்பிக்கை தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதே சமயம் நடிகர் vijay தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் ஒரு புதிய சக்தியா உருவெடுத்துட்டு வருதுன்னு சொல்லலாம். seeman அவர்களோட கட்சியும் தமிழகத்துல ஒரு சக்தி வாய்ந்த கட்சியா பார்க்கப்படுது. தேர்தல் சண்டை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான தேர்தல் போட்டி vijayக்கும் seemanுக்கும் தான். அரசியல்ல seemanுக்கு இருக்க அனுபவமும் பக்குவமும் இப்ப கட்சி ஆரம்பிச்ச vijayக்கு இருக்குமான்னு தெரியல. அடுத்த தேர்தல்ல seemanோட நாம் தமிழர் கட்சி கூட பெரும்பான்மையா இருக்க வாய்ப்பு இருக்கு. நன்றி.